Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ PGTRB 2025 வரக்கூடிய PGTRB தேர்வுகளை வந்து அதிகபட்சமா வந்து எவ்வளவு வேக்கன்சி வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும், இந்த PGTRB தேர்வு எப்ப வந்து நமக்கு வந்து நோட்டிபிகேஷன்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும், அதே மாதிரி இந்த வருடத்தில் அதாவது 2025 வரக்கூடிய தேர்வுகளுக்கு ஆனுவல் பிளானர் எப்ப வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க, அந்த ஆனுவல் பிளானர்ல நம்மளுடைய இந்த டிஆர்பி போர்ட்ல இருந்து கால்ஃபர் பண்ணக்கூடிய தேர்வுகள் என்னென்ன, அந்த தேர்வுகள் எப்ப வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த தேர்வுகளுக்கு எவ்வளவு பணியிடங்கள் வந்து ஒதுக்க போறாங்க அப்படிங்கிற விவரங்களை வந்து நாம இந்த வீடியோல பார்க்கலாம். விரைவில் வந்து ஒரு நோட்டிபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ டிஆர்பி இருக்கு. அது என்ன நோட்டிபிகேஷனா இருக்கும் அப்படின்னா ஆனுவல் பிளானர். ஆனுவல் பிளானர் மேக்சிமம் ஒரு 10 டேஸ்க்குள்ளார வந்து ரிலீஸ் பண்றதுக்கான பணிகள் வந்து மிக வேகமா வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில நமக்கு தெரிஞ்ச தகவலை உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் ஆனுவல் பிளானர் இப்ப ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த வருடம் வந்து அதிகபட்சமா ஒரு 10 to ஒரு 15,000 வேக்கண்ட் மேக்சிமம், மினிமம் வந்து 10,000 கன்ஃபார்மா இருக்குன்னு சொல்றாங்க. மேக்சிமம் 15,000 போஸ்டிங்ஸ் வந்து டிக்ளேர் பண்றதுக்காக ஒரு சாத்தியங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதுல லாஸ்ட் இயர்லயே வந்து நோட்டிபிகேஷன்ஸ்ல இருந்து வராதது வந்து அந்த காலேஜ் டிஆர்பிக்கு சாலிடா ஒரு 4000 போஸ்டிங்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பணியிடங்களும் இப்போ கொஞ்சம் வந்து அதிகரிக்க போகுது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கு. ரைட்டா? சோ அப்ப டிஆர்பில இருந்து இப்போ ஆனுவல் பிளானருக்கான ப்ராசஸ் வந்து 90% வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. விரைவில் வந்து ரிலீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் போயிட்டு இருக்கு. சோ இப்போ படிக்கக்கூடிய டிஆர்பி ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து இது வந்து ஒரு அருமையான ஒரு டைம். அடுத்த ஒரு 6 மாதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பீரியடா உங்களுக்கு இருக்கும். இப்போ ஆனுவல் பிளானர் டிக்ளேர் பண்ணாங்கன்னா எந்தெந்த அடிப்படையில ஃபர்ஸ்ட் வந்து நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து டெட் கன்ஃபார்ம் இருக்கும். ஜனவரியிலே அதற்கான தேர்வு அறிவிப்பை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நோட்டிபிகேஷனை டெட்டு பிகினிங்லேயே வந்து தகுதி தேர்வு பேப்பர் 1 பேப்பர் 2க்கான தேர்வுகள் வந்து விரைவில் வந்து முதல் தேர்வா அது வந்து இருக்கும். அது அடுத்தது டிஆர்பி PGTRB வந்து அடுத்த தேர்வா இருக்கும், அறிவிப்பா இருக்கும். இந்த ரெண்டு தேர்வுகளுக்கு இடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டிபிகேஷன்ஸ்க்கே வந்து ஒரு 3 மாதம் வந்து கேப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப ஜனவரியில வந்து டெட்டு கால்ஃபர் அறிவிச்சாங்கன்னா மார்ச்ல வந்து உங்களுக்கு PGTRB தேர்வு அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சாலிடா ஒரு 3 months அந்த டைமிங்ல இருக்கும். அடுத்தது காலேஜ் TRB வந்து உங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்ட் இருக்கு. அடுத்த கால்ஃபர் வந்து காலேஜ் TRB. அப்புறம் பாலிடெக்னிக் TRB இந்த வருஷம் வந்து அறிவிப்புல இருக்கு. அதே மாதிரி வந்து SCERT அப்படின்ற தேர்வுகளும் இருக்கு. அதுக்கப்புறம் UG TET நியமன தேர்வு கண்டிப்பா 2025 வந்து வரும். ஸோ அது இயருடைய ஒரு எப்படி சொல்றது, செப்டம்பருக்கு மேல டிசம்பருக்கு உள்ளார வந்து அதற்கான அறிவிப்புகளும் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, டென்டேட்டிவ் ஒரு அப்ராக்சிமேட்டா இந்த வருஷங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் அபிஷியலான வந்து டிக்ளரேஷன்ஸ் வரல. இது வந்து நாம அலர்ட்டா இருக்கலாம். நாம இந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் பிராக்டிஸ் பண்றதா இருந்தா இதெல்லாம் இந்த வருஷம் வரும். அதிகபட்சம் ஒரு 15,000 வேக்கண்ட், குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 வேக்கண்ட் வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க தயாரா இருக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் டெட்டு, அடுத்து நெக்ஸ்ட் வீடியோல நான் டெட்டு புதிய வகுப்புகளை பத்தி நான் சொல்றேன். இந்த வீடியோல வந்து PGTRB வந்து புதிய வகுப்புகள் வந்து நம்ம பயிற்சி மையத்துல வந்து ஸ்டார்ட் பண்றோம். இப்போ ஒரு புது பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். என்னென்ன மேஜருக்கான வகுப்புகள் இப்ப நம்ம நடத்துறோம் அப்படின்னா, தமிழ் நம்ம கிட்ட வந்து பேட்சஸ் இப்ப புது பேட்சஸ் இருக்கு. அதே மாதிரி English major, mathematics, computer science, physics, zoology, botany, commerce. So இந்த மேஜர்ஸ்க்கு எல்லாம் இப்போ வந்து ஒரு நியூ பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் புதுசா. இது வந்து ஃப்ரெஷ்ஷா ஆல்ரெடி வந்து ஒரு 2 பேட்சஸ் வந்து ரன்னிங்ல இருக்கு. இது மூணாவது பேட்சஸா ஒரு புது பேட்ச் கொண்டு போறோம். ரைட். இந்த பேட்சஸ், இந்த Tamil, English, maths, computer science, physics, zoology, botany, commerce, இது எல்லாத்துக்கும் தனித்தனி எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நான் கொடுக்குறேன். Already Tamil major, English, maths, computer science, physics, ஜுவாலஜிக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். ஒரு சப்ஜெக்ட்ல எவ்வளவு யூனிட்ஸ் இருக்கும், எவ்வளவு டாபிக்ஸ் இருக்கும் எப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். நான் மறுபடியும் வந்து ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அந்த டீடைல் எக்ஸ்பிளனேஷன் ஒன்று கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த மேஜருக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் நீங்க அந்த வீடியோல பாத்துக்கலாம். இது ஒரு அவுட்லெட்டா நான் உங்களுக்கு டிக்ளேர் பண்றேன். ரைட். இந்த புதிய வகுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன் கிளாஸ், நீங்க வீட்ல இருந்தே உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல படிக்கிற மாதிரி வந்து நாங்க இந்த பேட்சஸை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ கிளாஸஸாவும் இது கிடைக்கும். அடுத்தது ஜூம் கிளாஸஸாவும் கிடைக்கும். ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட், இந்த டைப்ல வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெறும் மெட்டீரியல்ஸ் மட்டும் எனக்கு இருந்தா பெட்டரா இருக்கும்னாலும் கிடைக்கும். டெஸ்ட் பேட்ச் வேணும்னாலும் கிடைக்கும். நீங்க வீட்ல இருந்தே பிராக்டிஸ் பண்ற மாதிரி. சார் எனக்கு டெஸ்ட் பேட்சும் கொஸ்டின் மெட்டீரியல்ஸும் வேண்டாம் சார், வீடியோ கிளாஸும் ஜூம் கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா டைப்லயுமே நாங்க வந்து கொடுக்குறோம். ஓகே, இந்த PGTRB வந்து அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4000 வேகன்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா, நோட்டிபிகேஷன்ஸ் வரும்பொழுது ஒரு 3500 to 4000 போஸ்டிங்ஸ்குள்ளார இருக்கிற மாதிரி, தேர்வு முடிஞ்சு அந்த போஸ்டிங்ஸ் போடுறதுக்குள்ளாரெல்லாம் ஒரு 5000 வேக்கண்ட்டை வந்து ஃபில் பண்ணிடுவாங்க.
அப்படின்றத நாங்க எதிர்பார்க்கிறோம். ஓகே, எங்களுடைய இந்த எதிர்பார்ப்புகள் இப்ப நாங்க சொல்றதெல்லாம் ஓரளவுக்கு கடந்த தேர்வுகள்ல மேட்ச் ஆயிருக்கு. அப்ப இந்த தேர்வுலையும் அந்த மாதிரி ஒரு 5000 வேக்கண்ட் அதிகபட்சம் போஸ்டிங் போடும்போது வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2024ல நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பு இப்ப எலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் பொழுது கொஞ்சம் நிறைய வேக்கன்ஸ் எல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ நிறைய எவிடன்ஸ் வீடியோஸ் இருக்கு. அதாவது முன்னாடியே கடந்த காலங்களே வந்து டிஆர்பி போர்டுல எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு, எவ்வளவு பேர்த்த நாங்க வந்து ஃபில் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்றதுலாம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஆபீஸ்ல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ அப்படிங்கிற அந்த அடிப்படையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அப்போ ஓவராலாவே 18,000 வேக்கண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாம இங்க வந்து 10,000 to 15,000 அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருக்கோம். வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மினிமம் சேஃபர் சைடு இவ்வளவு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ நாம இதுல மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம சைக்காலஜியும் ஃபோக்கஸ் பண்றோம், ஜிகேவும் ஃபோக்கஸ் பண்றோம், தமிழ் தகுதி தேர்வு இதையும் நாங்க ஃபோக்கஸ் பண்றோம். ஓகே, இந்த கிளாஸஸ் நம்ம பயிற்சி மையத்துல நீங்க ஜாயின் பண்ற மாதிரி உங்களுக்கு வில்லிங் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு மேஜருக்கும் தனிப்பட்ட டெலிகிராம் சேனல் வந்து நாங்க ஒண்ணு கொடுத்துருக்கோம். அந்த டெலிகிராம் சேனலை நீங்க இணைஞ்சிக்கோங்க. எப்பப்பெல்லாம் பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம், மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த டெலிகிராம் சேனல் வழியா நாங்க உங்களை கம்யூனிகேட் பண்ணுவோம், உங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணுவோம். நீங்க பார்த்துட்டு அதற்கான எவிடன்ஸ் வீடியோஸ் நீங்க பார்த்துட்டு அதுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணலாம். இந்த ஒவ்வொரு கோர்சஸ்க்கு உண்டான டீடைல் எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் அடுத்தடுத்த வீடியோல கொடுக்குறேன், அதை பாருங்க. ஸோ இப்போதைக்கு நீங்க ரெடியா இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து PGTRB நமக்கு வந்து விரைவில் தேர்வு அறிவிப்பு எதிர்பார்க்கலாம். அதாவது அந்த ஆனுவல் பிளானரை ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கலாம், ரெண்டாவது எக்ஸாமா எடுக்கலாம். ஓகே, ஒரு இந்த நெக்ஸ்ட் 6 மந்த் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் பீரியட். இந்த பீரியட்ல நீங்க போடுற எஃபர்ட் உங்க டோட்டல் லைஃபையே சேவ் பண்ணும். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. அகாடமியோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். எந்த டவுட் இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். எங்களால முடிஞ்ச பெஸ்ட் சர்வீஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். பயிற்சி மையத்தை பயன்படுத்திக்கோங்க. விரைவில் நீங்களும் வந்து ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.